நாடு முழுவதும் இன்று CBSE 10 மற்றும் 12ம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் தொடங்கியுள்ளன. கூடுதல் தகவலை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தற்பொழுது CBSE தேர்வுகள் தொடங்கியுள்ளன, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். நாடு முழுவதும் CBSE தேர்வுகள் கிட்டத்தட்ட 42,00,837 இந்த பொதுத் தேர்வுகளை எழுதுகின்றனர். இந்தியா மட்டுமல்லாமல் 20க்கும் மேற்பட்ட பல்வேறு நாடுகளிலும் இந்த CBSE தேர்வுகள் இன்று துவங்குகிறது. குறிப்பாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை பொறுத்தவரையில 24,12,072 பேரும், 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை பொறுத்தவரையில 17,88,165 பேர் என மொத்தமாக 42,237 பேர் இந்த தேர்வுகளை எழுத இருக்கின்றனர். 30,000க்கும் மேற்பட்ட பள்ளிகள்ல 7,842 தேர்வு மையங்கள் இந்த தேர்வுகளை நடத்துவதற்காக தயார் செய்யப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 10,50,059 அவர்கள் தேர்வுக்கான தயார் நிலையில இருக்கிறது. மொத்தமாக தேர்வு மையங்கள்ல பாதுகாப்பு உதவி கண்காணிப்பாளர்களாக 2,10,012 பேர் பணியமர்த்தப்பட்டிருக்கின்றனர். முக்கியமாக ஒன்றிய கல்வி அமைச்சகத்தின் பாடத்திட்டமான CBSE பாடத்திட்டத்தில் படிக்கக்கூடிய 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நாடு முழுவதும் மற்றும் ஏனைய 20க்கும் மேற்பட்ட நாடுகள்ல பிப்ரவரி 15ஆம் தேதி இன்று இந்த தேர்வுகள் துவங்கியிருக்கிறது. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மார்ச் 18ஆம் தேதி வரையிலும், 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஏப்ரல் 4ஆம் தேதி வரையிலும் இந்த தேர்வுகள் என்பது நடத்தப்பட இருக்கிறது. இதற்கான டேட் ஷீட் எனப்படக்கூடிய தேர்வு அட்டவணை தேர்வு தேதி இன்றிலிருந்து 86 நாட்கள் முன்பாகவே வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த ஆண்டுகளோடு ஒப்பிடுகையில முதல் முறையாக இத்தனை நாட்கள் முன்பாக டேட் ஷீட் என்பது வெளியிடப்பட்டதாக CBSE தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரியாக காலை 10:30 மணி அளவில் தொடங்கியிருக்கக்கூடிய தேர்வுகள் 1:30 மணி வரையில நடைபெற இருக்கிறது. தேர்வுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் அவர்களுடைய பள்ளியுடைய சீருடை அணிந்தவாறும் டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில் மற்றும் அவருக்கு பள்ளிகள் அந்த தேர்வு எழுதுவதற்கு தேவையான ஸ்டேஷனரி ஐட்டங்களை தவிர்த்து மற்ற எந்த பொருட்களையும் உள்ளே கொண்டு செல்ல அனுமதி இல்லை. எப்போதும் போல எந்த ஒரு ஸ்மார்ட் கேஜெட்டுக்கு எனப்படக்கூடிய எலக்ட்ரானிக் கேஜெட்டுக்கு அனுமதி இல்லை. கையில் கட்டி கொடுக்கக்கூடிய கடிகாரம் கூட அனலாக் கேஜெட்ஸ் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுகிறது. மற்றபடி தேர்வு எழுதுவதற்கான ஹால் டிக்கெட், ஸ்டேஷனரி ஐட்டங்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர். 10:30லிருந்து 1:30 மணி நேரம், 1:30 மணி வரையில 3 மணி நேரம் இந்த தேர்வுகள் நடைபெறுகிறது. தேர்வுகளை முன்பாகவே முடித்திருந்தாலும் இந்த 3 மணி நேரத்திற்கு பிறகாகவே தேர்வர்கள் வெளியே அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த தேர்வு முடிந்தவுடன் அந்த தேர்வுடைய முடிவுகள் என்றைக்கு வெளியிடப்படும் என்பது CBSE இணையதளத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும்.
மணிகண்டன், தகவலுக்கு நன்றி.